வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் கொல்லப்பட்டி பொதுமக்கள் தங்களது பகுதி வளர்ச்சி சம்பந்தமாகவும் அர்த்தநாரீஸ்வரர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி ஆசிரியர்கள் K M D K M L A அவர்களை நேரில் சந்தித்து மாணவர்கள் சேர்க்கை அதிகரிப்பது சம்பந்தமாகவும் ஆலோசனை மேற்கொண்டனர். காய்ச்சல், இருமல், தலைவலி உள்ளிட்ட அறிகுறிகளோடு வரும் நோயாளிகளின் மாதிரிகளை சேகரித்து ஆய்வுக்கு அனுப்ப வேண்டும். வேகமாக பரவும் இன்ஃபுளுவென்சா குறித்து கண்டறிய அனைத்து மருத்துவமனைகளுக்கு சுகாதாரத்துறை உத்தரவு. விஜய் டிவி நிர்வாகம் நடத்தும் நீயா நானா நிகழ்ச்சி தொகுப்பாளர் கோபிநாத்துக்கு வக்கீல் நோட்டீஸ். தெருநாய்கள் குறித்து நடத்தப்பட்ட விவாதத்தில் தெருநாய்களுக்கு ஆபத்து ஏற்படுத்தும் வகையில் நிகழ்ச்சி நடத்தியதாக புகார். புதிய ஜிஎஸ்டி சீர்திருத்தங்களை வரும் செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதிக்குள் அமல்படுத்த ஒன்றிய அரசு திட்டம் என தகவல். பதப்படுத்தப்பட்ட உணவுகள், பாதாம் மற்றும் உலர் பழங்கள், பேக் செய்யப்பட்ட சிற்றுண்டிகள், ஜாம்கள், நெய், வெண்ணெய், ஊறுகாய், சட்னிகள், டிராக்டர்கள், குளிர்சாதன பெட்டிகள், ஏசி உட்பட சுமார் நூற்றி எழுபத்தி ஐந்து பொருட்கள் மீதான ஜிஎஸ்டி குறைய வாய்ப்பு. விநாயகர் சிலைகளை கரைக்க கட்டணங்கள் வசூலிக்காதது ஏன்? சென்னை மாநகராட்சிக்கு தென்மண்டல தேசிய பசுமை தீர்ப்பாயம் கேள்வி. பட்டினப்பாக்கம் கடற்கரையில் கரைக்கப்பட்ட சிலைகளின் கழிவுகளை அப்புறப்படுத்தாதது குறித்து வழக்கு. தங்க கடத்தல் வழக்கில் நடிகை ரன்யா ராவுக்கு ரூபாய் நூற்றி இரண்டு கோடி அபராதம் விதித்தது வருவாய் புலனாய்வுத்துறை. அபராதத்தை செலுத்தாவிட்டால் சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்படும் எனவும் எச்சரிக்கை. துபாயிலிருந்து நூற்று இருபத்தி ஏழு கிலோ தங்கம் கடத்தி வந்த வழக்கில் கைதாகி சிறையில் உள்ளார். சொகுசு ஈவி கார்கள் மீதான ஜிஎஸ்டி வரியை உயர்த்த ஜிஎஸ்டி குழு பரிந்துரை. ரூபாய் இருபது முதல் நாற்பது லட்சம் வரையிலான விலை கொண்ட ஈவி கார்களுக்கு பதினெட்டு விழுக்காடு வரியும், ரூபாய் நாற்பது லட்சத்திற்கும் மேலான கார்களுக்கு இருபத்தி எட்டு விழுக்காடு வரியும் விதிக்க ஜிஎஸ்டி குழு பரிந்துரை என தகவல். சிறிய குற்ற வழக்குகளை விரைந்து முடிக்கும் வகையில் நீதித்துறையிலும் ஏஐ பயன்பாட்டை கொண்டுவர ஒன்றிய அரசு முடிவு. மாவட்ட மற்றும் அமர்வு நீதிமன்ற நீதிபதிகளுக்கு ஏஐ பயிற்சி அளிக்கும் திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. இத்திட்டம் ஏற்கனவே வெற்றிகரமாக செயல்பாட்டில் உள்ள பிற நாடுகளுக்கு நீதிபதிகளை அனுப்பி ஆய்வு செய்யவும் முடிவு. இமயமலையின் இந்திய பகுதியில் நானூறுக்கும் மேற்பட்ட பனிப்பாறை ஏரிகள் விரிவடைந்து வருவதாக மத்திய அரசு தகவல். ஜம்மு காஷ்மீர், இமாச்சல பிரதேசம், உத்தரகாண்ட், சிக்கிம், அருணாச்சல பிரதேசம் ஆகிய மாநிலங்களில் நானூற்றி முப்பத்தி இரண்டு பனிப்பாறை ஏரிகள் விரிவடைகின்றன. இந்த பகுதிகளில் திடீர் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டால் பெரும் சேதம் ஏற்படும் ஆபத்து என மத்திய நீர் ஆணையம் தகவல்.
வெள்ள பாதிப்புக்கு எதிராக போராடுபவர்கள் வெள்ள நீரை வீட்டில் சேமிக்கும் வழியை பார்க்க வேண்டும். தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் மக்கள் வெள்ள நீரை தங்களின் தொட்டிகளில் சேமிக்க வேண்டும். இந்த தண்ணீரை நாம் ஒரு ஆசீர்வாதமாக பார்க்க வேண்டும் என பெருவெள்ள பாதிப்பால் Pakistan உருக்குலைந்துள்ள நிலையில் அந்நாட்டு பாதுகாப்பு அமைச்சர் கவாஜா ஆசிப் கருத்து. உணவுப் பொருட்கள் தயாரிப்பில் உலக புகழ்பெற்ற நிறுவனமான நெஸ்லேவின் சிஇஓ லாரன் ஃப்ரீக்ஸ் சக ஊழியருடன் உறவில் இருந்ததால் பணி நீக்கம். நெஸ்லேவின் வணிக நடத்தை விதிகளை மீறியதாக கூறி அதிரடியாக பணி நீக்கம் செய்யப்பட்டார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.